நீ தின்னது போதும் குடு, அதுல கம்மியா தான் இருக்கு. இல்லம்மா, கொஞ்சம் தானே இருக்கு, அதுலயும் கொஞ்சம் சாப்பிட்டு தரேன் இரு. இப்ப நீ கொடுக்க போறியா இல்ல அம்மாவை கூப்பிடவா? அம்மா குடு குடு என்னோடத. இழுக்காதடி, நானே தரேன். குடுல குடு. அம்மா இவள பாரு, திங்க விடாம புடுங்குடா. என்ன வேணும் இப்ப உங்க ரெண்டு பேருக்கும்? ஒரு வேலையை பார்க்க விட மாட்டீங்களா? ரெண்டு தின்னுட்டு தரேன்னு சொன்னாலம்மா, மொத்தத்தையும் அவனே திங்கிறாமா. ஏன் தின்னா இப்ப என்ன? உனக்கு தான் செய்ய தெரியும்ல, அப்புறம் என்ன? தின்னு தின்னு. அப்பா வந்துட்டார்ல, இருல உனக்கு சொல்லி கொடுக்குறேன் பாரு. எம்மா, நான் எங்கன்னு கேட்டா ரூம்ல இருக்கேன்னு மட்டும் சொல்லுமா, வெளியில போனதெல்லாம் சொல்லாதம்மா. நான் உன்னை கண்டிப்பா போட்டு கொடுப்பேன் பாரு. நீ பாரு சோஃபி, நான் உன் அண்ணன் தானே, நீ மாட்டி கொடுக்காம இருந்தேன்னா நாளைக்கு உனக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன். வாங்க அங்கிட்டு. குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி திங்கிற வயசா எனக்கு?
சதீஷே,
எம்மா, நான் உள்ள போறேன். எல்லாம் சாப்பிடலையா? அதெல்லாம் வேணாம், அப்பா கேட்டா நான் உள்ள இருக்கேன்னு மட்டும் சொல்லு. எதுக்கு இப்ப கத்துறாருன்னு தெரியலையே. பேசாம தூங்குற மாதிரி நடிக்க வேண்டியதான்.
ஏ சதீஷ், எங்கெல்லாம் இருக்க?
அட ஏன் இப்ப அவனை கூப்பிடுறிய? ஐயோ, ஏன் இப்படி அலறாங்கன்னு தெரியலையே, கொன்னுருவானா?
எல்லாத்துக்கும் காரணமே நீதான். அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இப்படி கெட்டு போய் கிடக்குறான்.
அட என்ன ஆச்சு முதல்ல சொல்லுங்க.
அவனை நீ எங்க ஒளிச்சு வச்சிருக்க அத முதல்ல சொல்லு.
ஆமா அம்மா, என்னை காப்பாத்த எவ்வளவு போராட்டம். எப்பா, அவன் அவனோட ரூம்ல போய் படுத்துக்கிட்டான்பா. ஓட்ட பள்ளி காட்டி கொடுத்துட்டா.
ரூம்ல போய் ஒளிஞ்சு கிடக்குற இந்த வரேன்ல. டேய் எந்திரா, நடிச்சது போதும்.
பாவம் போல என் பிள்ளை தூங்கிட்டு கிடக்கு. இப்ப எதுக்கு இப்படி கத்துறிய?
எல்லாம் உனக்கு நாலு கூட கொடுத்தா சரியா போயிரும். உன்னாலதான் அவன் கெட்டு போறான்.
எப்பா, அவன் தூங்கல, தூங்குற மாதிரி நடிக்கிறான், எழுப்புங்க.
ஏய் எல்லாம் சதீஷ், இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா?
அட தூங்குறவனை எதுக்கு இப்ப எழுப்புறிய?
உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, அவன் இப்ப தூங்கிக்கிட்டு தான் கிடக்குறான்னு.
இப்ப என்ன ஆச்சுன்னு அவனை போட்டு இப்ப கத்திக்கிட்டு இருக்கிய?
அந்த காடு காத்திரி மலை மேல ஏறி சுத்திக்கிட்டு திரியிறான் இவனும் அந்த நாலு பயலுகளும். கொஞ்சம் தப்பி விழுந்தா உயிர் தப்புமா? இப்ப சொல்றியே என் பிள்ளை என் பிள்ளைன்னு, அந்த பிள்ளை நாளைக்கு வருமா?
சரி விடுங்க, நான் பக்குவமா சொல்றேன் அவன்கிட்ட. எப்பா அவன் என்னோட ஸ்நாக்ஸையும் புடுங்கி தின்னுட்டான்ப்பா.
இங்க என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? ஸ்நாக்ஸை பிடிங்கி தின்னுட்டாம்ல ஸ்நாக்ஸு.
தெய்வான, பொம்பளை பிள்ளைய அடிக்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு?
அடையா, பொம்பளை பிள்ளைகளை அடிக்காம எல்லாம் வளர்க்கக்கூடாது.
ஏன் உன் பிள்ளைய வளர்க்க வேண்டியதானே? அப்பதான் அது காடு மேடெல்லாம் சுத்தாம வீட்டுல கிடக்கும். அவனை முதல்ல அடிச்சு வளர்க்கறதுக்கு பாரு. பொம்பளை பிள்ளை மேல கையை வைக்கிறா. வாமா, நான் உனக்கு வாங்கி தானே வா.
சரிப்பா. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு அவளுக்கே பாசத்தை எல்லாத்தையும் கொடுக்காதீங்க. இங்கே ஒரு பையன் இருக்கான்னு ஒரு ஞாபகம் இருக்கட்டும்.
அவனை கட்டிக்கிட்டு நீ தானே ஆளு.
எப்படி பேசுறாரு இந்த மனுஷன். ச்சே. போயிட்டாரு, எந்திரி, ரொம்ப நடிக்காம. ஏம்மா போயிட்டாராமா? போயிட்டாரு போயிட்டாரு. நீ ஏன் அந்த காட்டுக்கெல்லாம் போற? வீட்டுல கிடக்க முடியலையா? சும்மாமா அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தமா, அப்படியே போயிட்டா. உன்னெல்லாம் திருத்த முடியாதுல, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. இப்ப நான் திருந்தி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சிஎம்மாவா போறேன். விடும்மா. என்னமோ பண்ணி தொலை. பா, எங்க ஸ்கூல்ல லீவு ஹோம்ஒர்க்குன்னு கொடுத்துருக்காப்பா. அதை எழுதுறதுக்கு A4 sheet வேணும்ப்பா, வாங்கித்தாங்க.
இந்த வீட்டுல வெட்டியா ஒருத்தன் இருக்கானே, அவன் எதுக்கு இருக்கான்? அவன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே?
அவனே 1 மணிக்கு தான் வந்தான். வந்துட்டு பேசாம உள்ள போயிட்டான். என் ஸ்நாக்ஸையும் பிடுங்கி தின்னுட்டு அவன் எப்படிப்பா வாங்கி தருவான்?
உங்க அம்மா அடி காணாம தான் வளர்த்துக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு என்கிட்ட சமத்தியா வாங்க போறான்னு தெரியல.
இவர் வேற எங்கிட்டு உட்கார்ந்துருக்காருன்னு தெரியலையே. ஒரு குத்து மதிப்பா போவோம். இங்கேதான் உட்கார்ந்துருக்காரா? அப்படியே நைஸா கலந்து ஓடிடும்.
ஏலே சதீஷ், நில்லுல.
அப்பா.
என்னப்பா தூங்கி எந்திரிச்சிட்டியா? என்னப்பா பதில் சொல்ல முடியலையோ?
இல்லப்பா.
என்ன தூங்கலையா?
இல்லப்பா.
இப்ப இவ்வளவு நேரம் தூங்காம நடிச்சுக்கிட்டு கிடந்திருக்க, கூப்பிட கூப்பிட எந்திரிக்காம.
அப்பா அது இல்லப்பா, பேச மாட்டியான்னு கேட்டதுக்கு பேச மாட்டேன்னு சொல்லலப்பா. ஒட்டு பள்ளி சிரிக்கவா செய்து.
என்னெல்லாம் உளறிக்கிட்டு கிடக்குற?
அட அவனையே போட்டு நச்சரிச்சு கிடக்காம விடுங்க.
அவனை ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது, உடனே வந்துருவ.
அடா அதை விட்டுட்டு இதை முதல்ல குடிங்க.
நீ எங்கெல்லாம் போற? நீ எங்கெல்லாம் போற?
ஏம்மா, என்னால இங்க கொஞ்ச நேரம் கூட நிக்க முடியலம்மா. என்னை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு போமா, தெரியாதனமா வெளியில வந்து மாட்டிக்கிட்டேன். அட அப்பா தானல, நின்னு பேசு. அவளை பாரு எப்படி பக்கத்துலேயே உட்காந்து பேசுறா. அதனாலதான் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. உன்னையும் பிடிக்கணும்னா நீயும் பக்கத்துல நின்று பேசணும். பேசிட்டு வாழ, நான் உள்ள போய் வேலை பார்க்குறேன். போயிட்டா.
என்ன திருப்பி பதில் சொல்ல முடியலையா?
ஐயோ ஐயோ. இல்லப்பா, படிக்க வேண்டியது இருக்கு.
பள்ளிக்கூடம் எல்லாம் லீவுல கிடக்கு, உனக்கு என்ன படிக்க வேண்டியது இருக்கு?
ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கப்பா.
எல்லாம் நீ 10வது தானே, இனிமே தானே அடுத்த குரூப் என்னதுன்னு தேடணும். அதுக்குள்ள உனக்கு என்ன ஹோம்ஒர்க்கு?
எப்படி பேசினாலும் கெட்டப்பட்ட நான் எங்கே தான் போறது?
எல்லாம் உனக்கு எப்ப ரிசல்ட்டு?
இன்னும் சொல்லலப்பா, மே 15க்கு மேலதான் வரும்.
எல்லாம் பாஸ் ஆயிருவியா என்ன எப்படி?
ஆ, அதெல்லாம் பாஸ் ஆயிடுவேன்ப்பா. சோஃபியா, ஆ ஜில்லு, வாங்க வாங்க.
வாங்கம்மா வாங்க.
ஜில்லா.
உனக்கு என்னல பொம்பளை பிள்ளை நிக்கிற இடத்துல உள்ள போல.
சரிப்பா. எல்லாம் என்னைய பார்த்து சிரிக்குது.